Thenkalakasthi Sri Rahu Sri Kethu பரிகார ஸ்தலம், அருள்மிகு thambikalai ayyan திருக்கோவில். இந்த கோவில் பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடி thangamedu அப்படிங்கிற பகுதியில் தான் இருக்குது. இந்த கோவிலை பற்றி ஆல்ரெடி நான் டூ இயர்ஸ் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். தொடர்ந்து பார்த்திங்கன்னா உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த இடத்துல இருந்து பார்த்திங்கன்னா ராகு கேதுக்கு பார்த்திங்கன்னா முன்னாடி பெரிய அளவில் சிலை பார்த்திங்கன்னா அப்படியே ஆர்ச் மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா டூ இயர்ஸ்க்கு முன்னாடியில் இல்லை, இப்போ பக்கமாக தான் செஞ்சுருப்பாங்கன்றது. பார்க்கவே சூப்பராக இருக்குது. இந்த ஷெட்டு போட்டிருக்காங்க முன்னாடி, இந்த மார்பிள் கல்லெல்லாம் போட்டிருக்காங்க, கீழே பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. பார்க்க சூப்பராக இருக்குது. தொடர்ந்து பார்த்திங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பார்க்கணும் கோவில் எந்த மாற்றம் இருக்குது அப்படின்னு. ஒரு வேளை உள்ளேயும் பெயிண்டெல்லாம் அடித்து வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஈரோடு மாவட்டத்தில் ragu kethu பரிகார ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலும் ஒன்று சொல்லலாம், thambikalai ayyan kovil. இந்த கோவிலோட சிறப்பு வந்து அமாவாசை பௌர்ணமி இந்த நாட்களில் வந்து பூஜைகள், அதாவது அபிஷேகம் நடக்கும் ராகு கேதுக்கு. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் தவறாமல் கலந்துக்குங்க. எப்போவுமே இந்த மாதிரி பூஜை நடக்கும். பட் டெய்லியும் பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் பார்த்தீங்கன்னா டெய்லியும் பார்த்தீங்கன்னா கோழி ஆடுன்னு சொல்லி அவங்க வெட்டுறதுக்காக வந்துகிட்டே இருப்பாங்க. இது பாருங்கள், முன்னாடி மாட்டு வண்டி, பெண்கள் சமைக்கிற மாதிரி எல்லாமே முன்னாடி காட்சிப்படுத்தியிருக்காங்க. எவ்வளோ பெரிய நாகசர்ப்பம் பார்த்தீங்கன்னா செஞ்சுருக்காங்க. அதுவும் பிரம்மாண்டமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு தகவல் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை வேண்டுதல் வச்சா கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல நூறு ஆண்டுகளாகவே நம்பிக்கையாகவே இருந்துகிட்ருக்கு. இங்கே இருக்க மக்களுக்கும் சரி, வெளியில் இருந்த பக்தர்களுக்கும் சரி. இந்த இடத்துல நான் நிற்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா பல திரைப்படங்கள் எடுத்திருக்காங்க, ஷூட்டிங்கெல்லாம். இந்த அசோக மரம்லாம் தெரியுது பார்த்தீங்களா, அதுவும் நல்லா தெரியும். இடதுபுறம் தெரியுது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கடைகள்லாம் இருக்குது. பூஜைக்கு தேவையான ஜாமான்கள்லாம் கூட இங்கே வாங்கிக்கலாம். பட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே சமைக்கணும் அப்படின்னா நம்ம பாத்திரம் எல்லாமே இங்கேயே வாடகைக்கும் எடுத்துக்கலாம். அதுக்குண்டான பொருட்கள் எல்லாமே இருக்குது. பட் இந்த ரைட் சைடில் பார்க்குறீங்க பார்த்தி, இது எல்லாமே ரூம்ஸ் தான். ரூமுக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி சார்ஜ் பண்ணுறாங்க. அமௌண்ட் கொடுத்துட்டு நம்ம உண்டான தேவையானது எல்லாமே இங்கேயே இருக்குது. கரண்ட் வசதிலேருந்து எல்லாமே இருக்குது. நம்ம சப்போஸ் கோழி ஆடு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேண்டுதலுக்காக நம்ம படைச்சோம் அப்படின்னா அதை வந்து நம்ம இங்கே வந்து சமைச்சு சாப்பிட்டுக்க அளவுக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ இட வசதியெல்லாம் இருக்குது. காலை ஆறு மணிக்கு நடை திறந்துடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எட்டு மணிக்கு ஒரு பூஜை, மதியம் ஒரு பூஜை, திரும்ப சாயங்காலம் ஒரு பூஜை அப்படிங்கிற மாதிரி பூஜை நடந்துகிட்ருக்கு. பட் கோவிலோட முன்பகுதி கீழேருந்து நம்ம உள்ளே வந்துட்டோம். இங்கே நிறைய புறாக்கள்லாம் இருக்குது. லாஸ்ட் டைம் வரப்போல்லாம் இந்த மாதிரி புறாலாம் கம்மியாக தான் இருந்தது. பட் கோவில் பார்த்திங்கன்னா ரொம்ப சுத்தமாக நீட்டாக க்ளீனாக தான் வச்சுருக்காங்க. அதுவே ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். பட் இந்த கோவிலுக்கு வந்துட்டு போனாவே பார்த்திங்கன்னா நம்மளோட பல பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை. இந்த கோவிலில் வந்து மற்றும் ஒரு தகவல் என்னென்னு சொன்னால், இங்கே வந்து பௌர்ணமிக்கு வந்து பன்னெண்டு மணிக்கு பூஜை வந்து பார்த்திங்கன்னா நடைபெறும், சிறப்பு பூஜை. அதன் அதோட தொடர்ச்சியாக பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணிக்கு இங்கே இருக்க தேர் வந்து ரதம் இழுத்துட்டு போவாங்க. அதையும் வந்து இங்கே வந்து ஒரு பலகையில், நோட்டீஸ் பலகையில் வச்சுருக்காங்க.
இந்த சன்னதிக்கு பின்னாடி ஒரு நாகசர்ப்பம் இருக்குது. நாகசர்ப்பத்துக்கு வந்து நாங்கள் வந்து பால் ஊற்றணும். இந்த பால் வந்து டேரெக்டாக பார்த்தீங்கன்னா அங்கே பைப் வச்சுருக்காங்க. அதிலேருந்து நம்ம ஊற்றும் பொழுது அந்த பால் பார்த்திங்கன்னா நாக நாகசர்ப்பத்துக்கு நேரடியாக பார்த்திங்கன்னா மேலே ஊற்றிடும். இங்கே பாடமும் போட்டுக்கலாம். தீராத உடம்பு வலி, காய்ச்சல், தலைவலி இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம பாடமும் போட்டுக்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த சிலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மக்கள் வேண்டுதலுக்காக பார்த்தீங்கன்னா எல்லாம் கொண்டாந்து இங்கே வச்சுருக்காங்க. பட் இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சக்தி வாய்ந்த கோவில். இந்த thambikalai ayyan கோவிலில் வந்து வேண்டுதல் வச்சா கண்டிப்பாக நடைபெறும் என்று மக்கள் வந்து மிகவும் நம்புகிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே நாகசர்ப்பம் எல்லாமே எல்லாம் வேண்டுதலுக்காக வச்சது தான். அப்புறம் மக்கள் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட சிலைகள் கொண்டாந்து இந்த இடத்துக்கு வச்சுருக்காங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது, பிரமிப்பாகவும் இருக்குது. தொடர்ந்து டெய்லியும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மக்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட வேண்டுதலுக்காக வச்சுட்டு தான் இருக்காங்க. முன்னாடி இருக்கிற சன்னதி வந்து பசுங்கன்று வந்து பார்த்திங்கன்னா புற்றுக்கு வந்து பால் ஊற்றுற மாதிரி இருக்கும். அதை போன லாஸ்ட் டைம் வீடியோ எடுக்கும்பொழுதே எடுக்க வேணாம் அப்படின்ட்டாங்க.
குலதெய்வ வேண்டுதலுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு வேண்டி வச்சிருப்பாங்களாட்டிருக்கு. இப்படி தான் ஒருத்தர் போஸ்ட் போட்டிருந்தாரா, இந்த பொண்ணு மாப்பிள்ளை சிலை போட்டு பத்து வருஷமா வேண்டுதல் வச்சிருக்காடின்னு ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு.
எல்லாம்
நானும் கண்டிப்பா நடக்கும் கவலைப்படாதீங்க இது போட்டு வச்சிருந்தேன்.
எங்கே போனாலும் நீங்கள் மூணு பேரும் பாருங்க, எங்கே தானே போகிறீங்க அப்படின்னா.
ஆமா
சேம் லாஸ்ட் டைம் இதே மாதிரி வீடியோ எடுத்திருந்தேன். அப்படியே கோயிலை சுற்றிட்டு போயிட்டு அப்படி
ஆமா, ஏறி ஏறு, அப்படியே ஏறு, நான் முன்னாடி போயிடுறேன். ம் முன்னாடி ம் இல்லைங்க,
கோவில் சுற்றி வரும் பொழுது இறுதியாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு கருப்பண்ண சுவாமி சன்னதி இருக்குது. இங்கேயும் தரிசனம் முடிச்சுட்டு நம்ம அப்படியே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பார்க்கலாம். கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய கோவில் இது. அப்படி சுற்றி தான் வரணும். நீட்டாக சுத்தமாக வச்சுருக்காங்க.
மணி மட்டும் இருக்கு. நானும் இப்ப இருக்கேன்.
கருப்பண்ண சுவாமி.
இதுல இல்லை போட்டு அந்த சிலை இருக்கு, கல்யாணம் பொண்ணு மாப்பிள்ளை சிலை இருக்கு. எனக்கு ரொம்ப டவுட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தரிசனம் வந்து சிறப்பாக முடிச்சாச்சு. கோவிலுக்கு உள்ளேயெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோலாம் எடுக்கலை.
அப்படியே
லாஸ்ட் டைமே கோவிலுக்கு உள்ளேயெல்லாம் வீடியோலாம் எடுக்காதீங்க அப்படின்னாங்க. அது யார் போனாலும் அதான் சொல்லுவாங்க. இந்த இடத்துக்கு வந்து தகவல் பலகையில் நிறைய தகவல் கொடுத்துருக்காங்க, எந்தெந்த கடவுளுக்கு எவ்வளோ எவ்வளோ தீபம் நம்ம ஏற்றணும் அப்படின்ட்டு. அதை அப்படியே பார்த்துக்குங்க. அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா?